பன்னெண்டாயிரம் ரேஞ்சில் பெஸ்ட்டான மொபைல் வாங்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? கரெக்டான வீடியோக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோவில் நாம் பன்னெண்டாயிரம் ரூபாய் ரேஞ்சில் செல் ஆகிட்டு இருக்கக்கூடிய பெஸ்ட்டான ஃபைவ் ஜி மொபைல்ஸ் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ் அண்ட் கான்ஸோட பார்த்துடலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஓகே நண்பா, நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த் உள்ள அமேசான் ப்ளூடூத் ஸ்பீக்கரை நம்ம கிவ்அவேல தரப்போகிறோம். அந்த கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்ற டீட்டெயில்ஸை போக போக சொல்கிறேன். இப்போ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நண்பா.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Samsung M zero six தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven four inches H D plus display கொடுத்துருக்காங்க. நைன்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் தான் இருக்குது. இங்கே அட்லீஸ்ட் ஒரு ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் கொடுத்துருந்துருக்கலாம். பட் நைன்ட்டி ஹெர்ட்ஸ் மட்டுமே இருக்கிறது கொஞ்சம் வருத்தமான விஷயம் தான். Eight hundred nits peak brightness கொடுத்துருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு டீசெண்டான டிஸ்பிளே அண்ட் டீசெண்டான பிரைட்னஸ்னு நம்மளால் சொல்ல முடியும். Fifty plus two hundred dual camera setup இருக்குது. டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா இருக்குது. இங்கேயும் நம்மளால் டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. MediaTek Dimensity six three double zero என்ற ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை கொடுத்துருக்காங்க. நாலு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் நாலு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஸோ லாங் டேர்மாக மொபைல் யூஸ் பண்ணுறோம்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல விஷயம். பன்னெண்டு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க நண்பா. அஞ்சாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, இருபத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் வரைக்கும் சப்போர்ட் இருக்குது. பட் சாம்சங் அவங்க பாக்ஸில் சார்ஜரை தரமாட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய negative. Three point five mm audio jack இருக்குது. ஹைப்ரிட் எஸ்டி ஸ்லாட் சப்போர்ட் இருக்குது. Four G B sixty four G B variant எட்டாயிரத்தி முந்நூறுபாய்க்கும் four G B one twenty eight G B வேரியண்ட்டை கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் ரூபாய்க்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ப்ரைஸிங்கில் ஏதாவது சேஞ்சஸ் இருந்தால் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ்னு வரும்போது சாம்சங்கோட பிராண்ட் வேல்யூ தான். அண்டு கேமரா ஓரளவுக்கு டிசெண்டாக இருக்குது. அண்டு அப்டேட்ஸ் நிறையா கொடுக்குறாங்க, அது ஒரு பாசிட்டிவான விஷயம். And One U I one of the super யூஐன்னு சொல்லலாம். ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவ். நெகட்டிவ் பாயிண்ட், பாக்ஸில் சார்ஜரை தராதது, எட்டு மெகா பிக்சல் மட்டுமே செல்ஃபி கேமரா கொடுத்துருக்கிறது அண்ட் ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்கிறது. இந்த பட்ஜெட்டுக்கு ஓரளவுக்கு ஓகே ஏற்றுக்கலாம் அப்படின்னாலும் அது ஒரு நெகட்டிவ் தான். ஸோ அதனால் நான் உங்களுக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பிடிச்சிருந்ததுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணி நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Infinix Note fifty X அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches H D plus display தான் கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான். Two forty hertz touch sampling rate கொடுத்துருக்காங்க. Six hundred seventy two nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் கம்மியான டிஸ்பிளே தான். அண்டு பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் அவுட்டோர் பொறுத்த வரைக்கும். பட் மேனேஜபிளாக தான் இருக்குது. ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஐ லென்ஸ் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும். அண்ட் எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் fourteen four zero pixel thirty எஃப்எஸ்ல shoot பண்ணிக்க முடியும். ப்ரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் இந்த பட்ஜெட்டுக்கு டீசெண்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்டு செல்ஃபி கேமராவுமே ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற லெவலில் இருக்குது. குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை இந்த பட்ஜெட்டுக்கு.
அண்டு பர்ஃபார்மன்ஸ்னு வரும்பொழுது இங்கே ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட லான்ச் பண்ணி Dimensity seven three double zero ultimate என்ற ஒரு ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. பேசிக்காக செவன் த்ரீ டபுள் ஜீரோ மாதிரியே தான் இருக்குது, பட் அல்டிமேட்னு பேர் எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க. அண்ட் பதினஞ்சு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் ரெண்டு வருஷத்துக்கு ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தராங்களாமா. அண்ட் அன்டுடு ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் வருது. ஒரு டீசெண்டான ஸ்கோர்னு சொல்லலாம். இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது ஒரு சூப்பரான ஸ்கோர். ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு battery and fast charging department இங்கே நல்லாவே இருக்குது. அண்ட் மற்றபடி I R blaster, hybrid S D slot support, military grade eight one zero H protection and stereo speakers கொடுத்துருக்காங்க. But three point five mm audio jack இங்கே இல்லை. Six G B one twenty G B ரேட்டை பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இதனோட கேமரா ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பர்ஃபார்மன்ஸ் அட்டகாசமாக இருக்குது. அண்ட் பேட்ரி சார்ஜிங் நல்லா இருக்குது. அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸுமே இங்கே நல்லா இருக்குது. மிலிட்ரி கிரேட் ப்ரொடக்ஷன், ஐஆர் பிளாஸ்டர்னு சொல்லிட்டு. நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது செல்ஃபி கேமரா எட்டு மெகா பிக்சல் தான் கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் கொடுத்துருந்துருக்கலாம். பட் அது ஒரு சின்ன நெகட்டிவாக இருக்குது. ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் தான். இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. இந்த பட்ஜெட்டில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைல் தான் வேணும், கேமரா டீசெண்டாக இருந்தால் பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்ஃபினிக்ஸோட பிராண்ட் வேல்யூ உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ ஒன் மந்த்க்குள்ளே சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா இந்த கிவ்அவே நான் கண்டக்ட் பண்ணிடுவேன். ஸோ நண்பா, after reaching six hundred videos in one month நம்ம இந்த கிவ்அவேவோட வின்னரை அனௌன்ஸ் பண்ணுவோம்.
Six hundred likes.
எத்தனை வீடியோ சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸை ஒன் மந்த்துக்குள்ளே ரீச் பண்ணாலும் அத்தனை வீடியோலையும் ஒவ்வொரு வினருக்கு நம்ம இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை கிவ்அவேல தருவோம். ஸோ ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். அண்ட் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குன்னா நீங்கள் தயவு செஞ்சு கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ண தேவையில்ல. அண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ற கமெண்ட் வேணாம் நண்பா.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் லாவா ப்ளே அல்ட்ரா அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டுமே இருக்குது. இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது one of the best display நம்மளால் சொல்ல முடியும். சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் ஃபைவ் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. சோனியோட ஐஎம்எக்ஸ் சிக்ஸ் எயிட் டூ என்ற பிரைமரி சென்சர். சோனியோட சென்சர்ன்றதுனால நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் நல்ல ஃபோட்டோஸே ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த பட்ஜெட்டுக்கு ஒன் ஆஃப் the best கேமரானும் நம்மளால் சொல்லிட முடியும். ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ண முடியும். Thirteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இது யூஸ் பண்ணி நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ண முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பக்கம் வருது.
Five thousand m A h battery, thirty three watt fast charging support என்ற ஒரு நல்ல battery and fast charging department இருக்குது. பட் இப்போது சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது ஃபைவ் தௌசண்ட் கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக தான் இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. Three point five M M audio jack கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஹைப்ரிட் எஸ்டி சார்ஜ் சப்போர்ட்டும் தராங்க. ஃப்ரீயாக ஹோம் சர்வீஸ் வேறு பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க. Six G B one twenty eight G B வேரியண்ட்டை பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸிங்கை நான் டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் display, camera, performance and extra features எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லும்போது பெருசாக எந்த வித நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிற மாதிரி இல்லை. பேட்ரி கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக இருக்குது. ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் ஓகேனா ஒரு நல்ல ஆல்ரவுண்டிங் ஸ்மார்ட் ஃபோன், க்ளீனான யூஐயோட எதிர்பார்க்குறீங்கன்னா லாவா ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே இருக்குது. ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கலாம்.